அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இஸ்லாத்தின் மிக முக்கிய 4 கடமைகள் தொழுகை, நோன்பு, சதக்கா மற்றும் ஹஜ். இந்த நான்கும் ஒரு மாதத்தில் ஒரு சேர நமக்கு கிடைக்கப் பெறுகிறது என்றால் அது இந்த துல்ஹஜ் மாதம். அதனால் தான் இந்த மாதத்திற்கு அத்தனை சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தின் முதல் 10 நாட்களின் மீது சத்தியம் செய்து அல் குர்ஆன்ல கூறுகின்றான். அந்த அளவுக்கு சிறப்பான நாட்கள் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள். இந்த நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றான். அதனால அவ்வளவு சிறந்த நாட்கள் இவை. ரமதானின் கடைசி 10 நாட்கள், அதாவது கடைசி 10 இரவுகள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே போலதான் துல்ஹஜ் மாதத்தின் 10 நாட்கள், அதாவது 10 பகல்கள், அதுக்கு ஒரு சமமா இருக்கிற மாதிரி இந்த 10 பகல்கள் இருக்கு. இவ்வளவு சிறப்பான இந்த 10 நாட்களை நாம சரியாக பயன்படுத்தி கொண்டால் நம் வாழ்க்கை தரமே உயரும். மற்ற நாட்களில் நாம் செய்யும் அமலுக்கு கிடைக்கும் நன்மையை விட இந்த நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அதே போலதான் துவாவும். மற்ற நாட்களில் நாம் கேட்கும் துவாக்களை விட இந்த நாட்களில் நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களுக்கும் விரைவில் பதில் கிடைக்கும். அதை நல்லா மனசுல வச்சுக்கிட்டு இந்த 10 நாட்கள்ல எந்த அளவுக்கு சிறப்பான துவாக்களை எடுத்து நம்மளால ஓத முடியுமோ அவ்வளவு சிறப்பான துவாக்களை எடுத்து ஓதணும். பொதுவா ஓதக்கூடிய திக்ருகள் என்னன்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 4 திக்ருகள், இந்த 4 திக்ருகளையும் தினமும் எந்த நேரமும் அதிகமா சொல்ற மாதிரி பாத்துக்குங்க இந்த 10 நாட்கள் முழுக்க. அதே போல சிறந்த துவாக்கள் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள்ல நிறைய துவாக்கள் இருக்கு. உங்க தேவைக்கு என்ன தேவை உங்களுக்கு ஆக வேண்டியிருக்கோ அந்த தேவைக்கு ஏத்த மாதிரி துவாக்களை எடுத்து இந்த 10 நாட்கள்ல அதிகமா ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையின் சஜிதால தொழுகை முடிஞ்சு, அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கும், எந்த நேரத்துல எல்லாம் நீங்க துவா செய்வீங்களோ அந்த நேரத்துல எல்லாம் சிறப்பான துவாக்களை கொண்டு அதிகமா அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. இதன் மூலம் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் தீரலாம். அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு 4 துவாக்களை சொல்ல போறேன். 4 துவாக்களுமே மிக மிக சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த துவாக்கள், நபிமார்கள் ஓதிய துவாக்கள். இந்த துவாக்களை ஓதி நம்முடைய முக்கிய தேவைகள் நிறைவேறும். இன்னும் 7 நாட்கள் தொடர்ந்து இந்த 4 துவாக்களை நீங்க ஓதி வர மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா 7 நாட்கள்ல அந்த 10 நாள் துல்ஹஜ் மாதத்தோட முதல் 10 நாட்கள் முடிஞ்சிடும். இந்த 7 நாட்களை நீங்க ஓதினாலே போதும், இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து தேவைகளும் நிறைவேறும்.
இந்த உலகத்துல நாம சந்தோஷமா நிறைவா வாழ்றதுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இந்த 4 துவாக்கள்ல அடங்கி இருக்கு. நீங்க மேற்கொண்டு வேற எந்த துவாவுமே செய்ய வேண்டியதே இல்லை. இந்த 4 துவாவையும் நீங்க ஓதி வந்தாலே. முதல்ல இது எந்த நேரத்துல ஓதணும்னு சொல்லுறேன், பிறகு அந்த துவாக்கள் என்னன்னு ஒண்ணு ஒண்ணா நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். எந்த நேரத்துல ஓதணும்னா ஒவ்வொரு வேளை தொழுகையோட சஜிதால ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. இப்ப நீங்க ஃபஜ்ரு நீங்க தொழுதா இருந்தா முன் சுன்னத்து 2 தொழுதுக்குங்க, பிறகு ஃபஜ்ரு 2 ரக்காத் தொழுகுங்க. அப்ப 4 ரக்காத்து வருமா? ஒவ்வொரு ரக்காத்தோட சஜிதா ரெண்டாவது சஜிதால ஓதுற மாதிரி பாத்துக்கோங்க. சஜிதால நம்ம நார்மலா என்ன துவா ஓதுவோமோ அந்த துவாவை ஓதிட்டு பிறகு இந்த ஒரு துவா முதல் துவாவை ஓதிக்கிங்க. அதே மாதிரி ரெண்டாவது ரக்காத் சஜிதால ரெண்டாவது துவா, மூணாவது ரக்காத் சஜிதால மூணாவது துவா, நாலாவது ரக்காத் சஜிதால நான்காவது துவா சொல்லிட்டு அந்த மாதிரி ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. ஆக மொத்தத்துல இப்போ நீங்க 4 ரக்காத்து தொழுறீங்கன்னா 4 துவாக்கள் இருக்குல்ல, 4 சஜிதால இந்த 4 துவாக்கள் வரா மாதிரி ஓதிக்கிங்க. எத்தனை முறை ஓதணும்னா குறைஞ்சது 3 முறை ஓதிக்கிங்க. கண்டிப்பா 3 முறை ஓதிக்கிங்க. அப்பதான் உங்களுக்கு பலன் விரைவாக கிடைக்கும். ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் மறக்காம 5 வேளை இன்னைக்குன்னா அந்த 5 வேளை தொழுகையிலும் சஜிதால ஓதுற மாதிரி நீங்க பாத்துக்கணும். இதே மாதிரி வரக்கூடிய 6 நாட்கள், ஆக மொத்தம் இந்த 7 நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வேளை தொழுகையில கடைசி சஜிதால இந்த 4 துவாக்களை நீங்க ஒவ்வொரு துவாவையா தனித்தனியா ஓதியும் கேட்கலாம், இல்ல ஒரே சஜிதால 4 துவாக்களையும் ஓதி கேட்கலாம். அது உங்கள் விருப்பம், உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி ஓதிக்கிங்க. ஆனா கண்டிப்பா மறக்காம ஓதிக்கிங்க. இந்த மாதிரி நீங்க ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து தேவைகளும் நிறைவேறும், எந்த கஷ்டமும் இருக்காது, செல்வம் பெருகும், உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அத்தனை நல்லதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பான். அவ்வளவு சிறப்பான துவாக்கள் இது. இப்போ நான் ஒவ்வொரு துவாக்களையும் ஒண்ணுன்னா சொல்றேன். முதல் துவா நமக்கு மிக மிக தேவையான துவா. இந்த துவாவை நம்ம ஓதுனாதான் மேற்கொண்டு வேற எந்த அமல்களையும் நம்மால செய்ய முடியும். அது என்னன்னா ஆரோக்கியம். நாம ஆரோக்கியமா இருப்பது மிக முக்கியம். ஆரோக்கியம் வேண்டி துவா செய்ய சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். ஆரோக்கியமான உடம்பு நமக்கு இருந்தாதான் அதிக அமல்களை செய்ய முடியும், இன்னும் அதிகமா குர்ஆன் ஓத முடியும், துவாக்கள் செய்ய முடியும், எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழ முடியும். அதனால ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை ஆரோக்கியம் வேண்டி துவா. அதுக்காக ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சிறந்த துவா இது. நான் ஓதி காமிக்கிறேன், இதை நீங்க ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த.
யா அல்லாஹ், எனது உடலில் நலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது செவிப்புலனில் நலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது பார்வையில் நலனை தந்தருள்வாயாக. வணக்கத்திற்குரியவன் இறைவன் உன்னை தவிர யாரும் இல்லை. ஒவ்வொரு துவாவை நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய தமிழ் அர்த்தத்தை அவசியம் தெரிஞ்சு வச்சுட்டு ஓதுங்க, மனசுல பதிய வச்சுட்டு ஓதுங்க. அப்பதான் உங்களால முழு மனதோட ஓத முடியும். அடுத்ததாக நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம் செல்வம். செல்வம் இருந்தாதான் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம சந்தோஷமா வாழ முடியும். இந்த உலகத்தில் இருக்க எல்லா செல்வங்களும் அனுபவிக்க முடியும் நம்மளால. அதனால செல்வம் முக்கியம், எல்லாரும் ஆசைப்படுற ஒரு விஷயம். அதே போல எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் கடன். கடன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க. நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மலையளவு கடன் இருந்தாலும் சரி, இந்த துவாவை நீங்க தொடர்ந்து முழு மனசோட ஓதி வரும்போது அந்த உஹது மலையளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது எல்லாத்தையும் அடைத்து விடுவான். மேலும் பரக்கத்தை உங்களுக்கு தருவான். அதாவது கடன் எல்லாம் நீங்கி உங்க வீட்டுல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், போதுமான ஒரு மனசு உங்களுக்கு உருவாகும். அல்லாஹ் வந்து ரிசுக்கை கொடுத்து அதை நீங்களே போதும் சொல்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு வாரி வழங்கக்கூடிய, கடனை நீக்கி பரக்கத்தை கொடுக்கக்கூடிய சிறந்த துவா இது. இதுதான் ரெண்டாவது துவா. இந்த துவாவையும் நீங்க ஓதி வச்சுக்கிங்க. அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், நீ தடுத்த காரியங்களை விட்டுவிட்டு நீ ஆகுமாக்கிய காரியங்களை கொண்டே போதுமாக்கிக் கொள்கிற தன்மையை எனக்கு தருவாயாக. உனது அருளை கொண்டு உன் அல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்று இருக்க செய்வாயாக. அடுத்ததாக மூன்றாவது துவா என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துவா இது. நம்மளையும் இந்த துவாவை அதிகமாக கேட்க சொல்லி வலியுறுத்திய துவா இது. பொதுவாக இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, மறுமையே நிரந்தரமானது. நாம் எப்போ என்ன டைம்ல துவா செஞ்சாலும் சரி, நம்ம வழக்கமா எப்போ துவா செஞ்சாலும் சரி, இந்த உலக வாழ்க்கைக்கு மட்டும் துவா கேட்காம மறுமைக்காகவும் கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா மறுமை தான் நிரந்தரம். அதை நல்லா மனசுல வச்சுக்கணும். இந்த உலகத்தோட செல்வங்கள் எல்லாமே நமக்கு வேணும், எல்லா நல்லதும் நமக்கு வேணும். அதே போல மறுமையின் நல்லதும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு துவாவை வழக்கமாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தின் அத்தனை நல்லதையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதே போல மறுமையிலும் நரக நெருப்பிலிருந்து உங்களை காப்பாத்தி சொர்க்கத்தில் அல்லாஹ் நுழைவிப்பான். அவ்வளவு சிறப்பான துவா இது. இந்த துவாவை வழக்கமா ஓதி வரும்போது உங்கள் மனசுல இருக்க அத்தனை ஆஜத்துக்களும் எல்லாமே ஒண்ணு ஒன்னா நிறைவேறும். இந்த தேவை இது வேணும்னு சொல்லிட்டு நீங்க அல்லாஹ் கிட்ட கேட்கவே தேவையில்லை. ஒவ்வொன்றாக அல்லாஹ் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். அவ்வளவு சிறந்த துவா இது. இந்த நாட்கள்ல மட்டும்தான் இந்த துவா ஓதணும் இல்லை, உங்கள் வாழ்நாளில் நீங்க இருக்கிற ஒவ்வொரு நாளிலும் இந்த துவா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப சிறந்த துவா இது. அந்த துவா என்னன்னு இப்போ ஓதலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகீனா அஸாபன்னார்.
எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாகியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாகியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. இந்த துவாவை நீங்க ஓதி வரும்போது இந்த உலகத்தின் அத்தனை நல்லதையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதே போல மறுமையின் தீமையிலிருந்து உங்களை பாதுகாத்து மறுமையிலும் அனைத்து நல்லதையும் உங்களுக்கு தருவான். மிக சிறந்த துவா இது. நீங்க நினைக்கலாம் என்ன நல்லது நமக்கு கிடைக்க போகுது சொல்லிட்டு, ஆனா இந்த துவாவை தொடர்ந்து ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் பல அதிசயங்களை நீங்க பார்க்கலாம். அடுத்ததாக நான்காவது துவா, கடைசி துவா. இதுவும் மிக மிக சிறந்த ஒரு துவா. நம்ம எத்தனை பெரிய கவலைகள், கஷ்டங்கள், துயரத்துல நாம சிக்கி இருந்தாலும் சரி, அதுல இருந்து ஈஸியா இந்த துவா வெளியே கொண்டு வந்துவிடும். இதை நீங்க மனசார நீங்க ஓதுனா இந்த உலகமே உங்களுக்கு எதிரா நின்றாலும் சரி, யாருமே உங்களுக்கு இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, இந்த கஷ்டத்துல இருந்து நான் எப்படி மீள போகிறோம்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட துன்பம் கஷ்டத்துல நீங்க மாட்டி இருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு துவாவை நீங்க மனசார ஓதுனா போதும், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உதவி உங்களுக்கு நிச்சயமா வரும். அவ்வளவு சிறந்த துவா இது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை காப்பாற்றினான். அந்த துவா என்னன்னா, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். எவ்வளவு துன்பம் கஷ்டம் வந்தாலும் சரி, மனசுல எப்படிப்பட்ட பயம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு துவாவை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், இந்த ஒரே ஒரு துவாவை நீங்க தொடர்ந்து ஓதி பாருங்க. உங்க மனசுக்கு அவ்வளவு ஆறுதலா இருக்கும், மிகப்பெரிய ஒரு தைரியத்தை கொடுக்கும் துவா இது. எப்படி நம்மளுக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு, நம்ம மனசு எப்படி இவ்வளவு ரிலாக்ஸ் ஆச்சு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. நீங்க ஓதி பாருங்க, கண்டிப்பா அந்த மாற்றத்தை காணலாம். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த 4 துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட துவாக்கள். இதை நீங்க வழக்கமா ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் பல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்க காணலாம். ஒவ்வொரு துவாக்களுமே நமக்கு தேவையான துவாக்கள் தான். அதுவும் முக்கியமா இந்த 10 நாட்கள், துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் நாம கேட்கிற ஒவ்வொரு துவாவுக்கும் உடனடியாக பதில் கிடைக்கும். இந்த 7 நாட்கள், இன்னும் 7 நாட்கள் தான் நம்ம கிட்ட இருக்கு. வரும் 7 நாட்கள்ல ஒவ்வொரு வேளை தொழுகையின் சஜிதால மறக்காம இந்த 4 துவாக்களை ஓதிவாங்க. ஒரு வாரத்துல நீங்க பாருங்க எப்படிப்பட்ட மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போகுது சொல்லிட்டு. இந்த துவாவை அப்படியே நீங்க விட்டுடாம உங்க வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. அப்படி ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இருக்காது. ஒரு மன நிம்மதி, ஒரு மன சந்தோஷம் எல்லாமே உங்களை தேடி வரும். ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலும் வாழலாம், மறுமையிலும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைச்சு தருவான்.
இந்த துல்ஹஜ் மாதத்தின் 10 நாட்களிலும் அதிகமாக அமல்களை செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.